ஏம்மா சௌந்தர்யா, நீ தெரிஞ்சுதான் பேசுறியா இல்லை தெரியாமல் பேசுறியா இல்லை தெரிஞ்சுக்கிட்டே தெரியாத மாதிரி பேசுறியான்னு ஒன்றும் புரியலையா? உன்னை புரிய வைக்கிறதுக்குள்ளே அவன் பைத்தியம் ஆயிடுவான் போல இருக்கு மக்களை. இவனுக்கு சௌந்தர்யாவுக்கு புரிய வைக்கிறதுக்குள்ள சொல்லிட்டு இருக்க ரயான் பைத்தியம் ஆயிடுவான் போல இருக்கு. அத்த ராத்திரியில் இந்த புத்தியை எதை ஊற்றி கழுவுனாலும் திருத்த முடியாதா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா வந்து பேசிட்டு இருக்காங்க. அவங்களே அவங்க வாயால் பல உண்மைகளை போட்டு உடச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். என்ன பண்ணிட்டு இருக்காங்க அவங்க அப்படின்னு போட்டு உடச்சிட்டாங்க. அதே மாதிரி ஒருத்தன் ஒரு விஷயத்த சொல்கிறான், அதை எப்படி வேற மாதிரி ட்விஸ்ட் பண்ணி அவனுக்கு ஆப்போசிட்டாக சொல்லலாங்கிறது பக்காவாக ட்விஸ்ட் பண்ணி சத்யாவுக்கு ட்விஸ்டர்னு வச்சதோட சௌந்தர்யாவுக்கு வச்சிருக்காங்க போல இருக்கு. அந்த அளவுக்கு ட்விஸ்ட் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு பக்கம் இந்த பக்கம் இப்படி ஒன்று சுற்றிக்கிட்டு இருக்கா, கொஞ்சம் கூட எதுக்குமே டிசர்வ் இல்லாத ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா டாப் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா டாப் டூ டாப் த்ரீல வந்து உட்காந்துட்டு ஓட்டிங் வாங்கிட்டு நான் டாப் பிளேயர் டாப் கண்டஸ்டன்ட் சொல்லி சுற்றிட்டு இருக்கா. அப்படியே இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டிங்கில் கம்மியாக இருந்தாலும் அந்த தங்கத்தை தூக்கிட்டு வாங்கடா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கத்தில் பவித்ரா ஜனனி ஒரு செயல் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன எது என்ன நடந்துச்சுங்கிறத டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் எனக்கு பெரிய மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. முதல்ல இதை பற்றி ஏன் காலையிலே பேசிட்டு பவித்ரா ஜனனி என்ன பண்ணாங்கிறத ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஸோ நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா muthukumaran இவங்க ரெண்டு பேரும் எபிசோடில் பார்த்துருப்பீங்க, ரெண்டு பேரும் ஃபீல் பண்ணி பேசியிருந்தத வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அதனால தனியாக மேக்கப் பண்ணுற இடத்துக்கிட்ட வந்துட்டு ஸோ இதில் கேமராவில் வந்து Bigg Boss please Bigg Boss அவ்வளோ அழுகுறாங்க. ப்ளீஸ் பிக் பாஸ், நான் பேசுகிறது வந்து எனக்கு சரியாக தப்பாலாம் தெரியல, நான் தப்பாக பேசுனா என்னை மன்னிச்சிருங்க. பட் ஒரு வீட்டில் இருக்கிற ஒரு ஒரு வீட்டில் ஒரு பதிமூணு இந்த வீடுன்னு விட்டுருக்கேன், என் வீட்டிலே இருக்கிறவங்க ஒருத்தவங்க இப்படி இருந்தால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது பிக் பாஸ். தயவு செஞ்சு நீங்கள் எதுவும் எதுவுமே பண்ண வேணாம், அவரை கூப்பிட்டு மட்டும் பேசுங்க, அது போதும். அவரை கூப்பிட்டு ஏதாவது நீங்கள் பேசுனீங்கன்னா போதும் பிக் பாஸ் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி ரொம்ப மன்றாடி வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ்ட்ட கேட்குறாங்க. ஸோ ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி டிசர்வான பிளேயர் பவித்ரா ஜனனி. சீரியஸாகவே சொல்கிறேன், டாப் ஃபைவ்ல டாப் த்ரீக்கு கூட டிசர்வ்டு பிளேயர்னு நான் நினைக்கிறேன் இப்போதைக்கு என்னோட மனநிலை. ஏன் அப்படின்னா எல்லா கேம்லையுமே யோசிச்சு பாருங்களேன். மற்றபடி அவங்க டா முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டவுனாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட கேம் பிளேங்கிறது அவங்களோட கேமில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பவர்ஃபுல்லாக இருந்துச்சு. அங்கே கேம் ஆடுவாங்க, வந்து சமைப்பாங்க. ஏன் இவ்வளோக்கும் நேற்று இவ்வளோ கல் டாஸ்க்கு செங்கல் டாஸ்கில் அவ்வளோ இது பண்ணிவிட்டு வந்து இங்கே சமைச்சு போட்டுட்டு இருந்தாங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டாலும் என்னால் முடியல, வேறு யாராவது சமைங்கலாம் சொல்லலை. அவங்க பாட்டுக்கு வந்தாங்க, எல்லாருக்கும் சமைச்சு போட்டுட்டு அவ்வளோ இது பண்ணாங்க. உண்மையிலே சொல்கிறேன், கோல்டு பியூர்லி பியூர் சோல். சும்மா படம் ஓட்டிட்டு இருக்காங்கல்ல பியூர் சோல்னு, அதெல்லாம் கிடையாது. ட்ரூ பியூர் சோல் வந்து பார்த்தீங்கன்னா பவித்ரா ஜனனி. நான் சீரியஸாக சொல்கிறேன் சரிங்களா, ப்ளூ டீமில் பவித்ரா ஜனனி சேர்த்துடலான் இருக்கேன் நான். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சௌந்தர்யா அக்கா. சௌந்தர்யா அக்காவுக்கு ஒரு கன்வர்சேஷன் போயிட்டு இருக்குங்க நைட்டு. என்ன கன்வர்சேஷன்னா, இந்த அதே பஞ்சாயத்து தான், இவங்கெல்லாம் நடிக்கிறாங்க இவங்கெல்லாம் நடிக்கிறாங்க இவங்கெல்லாம் நடிக்கிறாங்க, இதே பஞ்சாயத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த பஞ்சாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ சொன்னாலும் இந்த புத்தியை திருத்த முடியாதா அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, இப்போ ரயான் வந்து சொல்கிறான், நீ நடிக்கிறாங்கன்னு சொன்ன தப்பு. அவன் ஒரு அவன் அவனை என்ன சொல்கிறான்னு தெரியல. அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராணுவ பைத்தியம் முடிச்சிருக்கு. ரயானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராணுவ பைத்தியம் முடிச்சிருக்கு. ஸோ இப்போ ரயான் வந்து என்ன சொல்கிறான் அப்படின்னா, அன்னைக்கு பேசியிருந்ததான். இப்போ சௌந்தர்யாவோட ஒரே ஒரு பாயிண்ட்டு, எங்கே பார்த்தாலும் இதை பேசிக்கிட்டே இருக்கணும், ஏதாவது பேசணும், அதுக்கு எதையாவது பேசணும்னு தான் பேசுகிறாங்க. அதை அவங்களே வாயால் சொல்லிட்டாங்க.
நீ அன்னைக்கு அப்படி பேசியிருக்க கூடாது, அன்னைக்கு ஜெஃப்ரி நீ சேர்ந்து இந்த கீழே விழுந்தது அருண் விழுந்ததெல்லாம் பற்றி கலாய்ச்சி பேசியிருந்தீங்க, இங்கே தான் அடிபட்டுச்சா வேற எங்கேயும் அடிப்படலையா அப்படிங்கிற மாதிரிலாம் கலாய்ச்சி பேசியிருந்தீங்க. ஸோ அந்த மாதிரி பேசியிருக்கக்கூடாது, அது தப்பு சௌந்தர்யா, நீ அந்த மாதிரி பேசுகிற தப்பு அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணுறான். அதுக்கு இல்லைடா நான் பார்த்தேன்டா, நான் பண்ணேன்டா, நான் இதை பார்த்தேன்டா அதை பார்த்தேன்டான்னு சொல்லி ஆயிரத்தெட்டு கதை பேசி அந்த கதையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் திரிச்சு பேசுறது. அவன் தெளிவாக சொல்கிறான், இப்போது ஒரு ஒரு மொமெண்ட் நடக்குது, அந்த இடத்துல நீ அதை பேசாமல் அதை வேற மாதிரி பேசியிருக்கலாம் சௌந்தர்யா அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணி தெளிவாக சொல்கிறான். பட் சௌந்தர்யா என்ன சொல்கிறாங்கன்னா, ஏ இல்லைடா அப்போ அதை அந்த இடத்துல தானடா பேசணும், வேறு எங்கடா பேசணும், இப்போ அந்த இடத்துல அது தானடா நடந்துச்சு, இப்போ பேசணும்னா வேறு எதனா பேசுறது, அதை தானடா பேசி ஆகணும், வேறு எதையும் பேச முடியாதுடா அப்படின்னு என்ன சொல்கிறாங்க, என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா ஓப்பனாக சொல்லணும்னா நான் ஏதாவது பேசணும், அதுக்கு இதை தான் பேசணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்ல வராங்க. இவங்க ஏதாவது பேசணுங்கிறதுக்காக பார்க்குறவன் பூரா அடி அடிப்படலை அடிப்படலை, இவன் நடிக்கிறான் அவன் நடிக்கிறான், அருண் நடிக்கிறான், ராணுவ நடிக்கிறான், மஞ்சரி நடிக்கிறாங்கன்னு இதே வேலையாக சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இதே தான் இப்போ நைட்டு வரைக்கும் உட்காந்து அதை தான் பேசிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அது விஜய் சேதுபதி வந்து அட்ரஸ் பண்ணி கேட்டேன் அவனுக்கு. எனக்கு என்னன்னா எவனும் இவங்க காலில் ரெண்டு கல்லை தூக்கி போடாமல் விட்டுட்டான், அதான் ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது. எவனாவது ரெண்டு கல்லை தூக்கி ஒரு கல்லை தூக்கி காலில் போட்டிருந்தானா நாற்று தெரிஞ்சு போயிருக்கும், சரிங்களா, என்ன அட்டின்னு தெரிஞ்சு போயிருக்கும். ஸோ அது தெரியாமல் சும்மா எல்லாம் நடிக்கிறாங்க. சரி இதெல்லாம் முடிஞ்சு போச்சா, என்னடா ட்விஸ்ட் பண்ணா அப்படின்னு கேட்டீங்களா? ஸோ காலையில் உட்காந்து என்ன பேசியிருந்தா ராணுவங்க தெரிஞ்சிருக்கும். அன்னைக்கு அடிபட்ட அன்னைக்கு மறுநாள் காலையில் உட்காந்து பேசும்போது என்ன பேசினாலும் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ராணுவ சொன்னது ம ஐஸ்வர்யா சி சௌந்தர்யா, நீ பேசின இடத்துல நான் அடிப்பட்ட இடத்துல எனக்கு அந்த அடியை விட எனக்கு ரொம்ப கவலையாக இருந்தது, உன் வாய்ஸாக எனக்கு அதிகமாக காதில் கேட்டுகிட்டே இருந்துச்சு. ஸோ அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லுவான். ஸோ அப்போயே வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா சாரி, முதல்ல சாரி எதுக்கு கேட்குறது, முதல்ல சாரி எதுக்கு கேட்குறது, அந்த தப்பை உணர்ந்தா சரி தப்பை உணர்ந்துட்டேன்னு சொல்லி சாரி, உனக்கு கஷ்டமாக இருந்தால் சாரிடா, இந்த மாதிரி நான் வந்து நான் அந்த மாதிரி பேசியிருந்தா உனக்கு கஷ்டமாக இருந்தால் சாரி, பட் ஆனால் நீ பண்ணும்போது எனக்கு அப்படி தான் தெரிஞ்சிச்சு, நீ இப்படி பண்ணியிருப்பியோ அப்படி பண்ணியிருப்பியோன்னு சொன்னோடனே அவர் கடுப்பாகி போய் இங்கே எல்லாரும் ஏதோ ஒன்று பண்ணணும்னு தான் பண்ணிட்டு இருக்காங்க, நான் மட்டும் பண்ணலை, எல்லாரும் ஏதோ ஒன்று பண்ணணும் தான் பண்ணிட்டு இருக்காங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போயிருப்பாப்புல. அதை சௌந்தர்யா இப்போ ரயான்ட்ட எப்படி திருச்சி சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே எல்லாரும் ஏதோ ஒன்று பண்ணுறாங்க, அப்போ நான் பண்ணால் என்ன தப்பு, நல்லா புரிஞ்சுக்கணும். இங்கே எல்லாரும் ஏதோ அவன் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாரும் ஏதோ பண்ணுறாங்க, எல்லாரும் இதே மாதிரி தான் ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருக்காங்க, நான் என்ன மட்டும் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை வந்து பேசியிருப்பாப்புல. பட் அதை சௌந்தர்யா என்ன வந்து சொல்கிறா சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே எல்லாரும் ஏதோ ஒன்று பண்ணுறாங்க, அதை நான் பண்ணால் என்ன தப்பு, கரெக்டாக உங்களுக்கு புரியுதா? ஸோ அதை அப்படியே ட்விஸ்ட் பண்ணி வேறு மாதிரி மாற்றி வந்து பார்த்தீங்கன்னா ரயான்ட்ட வந்து மீன் பண்ணி சொல்கிறாங்க. அவன் சொன்னது வேறு மீனிங், இவங்க சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரயானுக்கு ராணுவுக்கு ஆப்போசிட்டாக அந்த வார்த்தையை மாற்றி ரயான்ட்ட வந்து சொல்கிறாங்க. அவன் ரயான் ஒரு ராணுவனாலே ராணுவ பைத்தியமா, சரி அப்போ விட்டு ராணுவ வந்து பார்த்தீங்கன்னா பண்ணது வந்து அப்படி இருந்திருக்கலாம், நடிச்சு கூட இருந்திருக்கலாம், ராணுவ கூட நடிச்சிருந்துருக்கலாம். ஆனால் நீ எப்படி அருணை சொல்லலாம், அருணை மட்டும் நீ எப்படி சொல்லலாம், நீ அடிபட்டு படுத்துக்கிறக்கார நீ அருணை எப்படி சொல்லலாம்னா, அப்பையும் எம்மா சௌந்தர்யா நீ அருணையே சொல்லு, நீ ராணவையே சொல்லு, தயவு செஞ்சு சொல்கிறத புரிஞ்சுக்கம்மா, நீ அவனையே பைத்தியமாக்கி விட்ட நீ. இப்போ என்னன்னா மறுபடியும் மறுபடியும் நீ என்ன சொல்கிற? நான் சொன்னதுதான் கரெக்டு. அன்னைக்கு சாரி கேட்க எந்திரிக்கிறேன்னா அவ்வளோ பேசுனாங்க, எல்லாருமே பேசுனாங்க. அன்னைக்கு சாரி கேட்கலையே நம்மளும் சொன்னோம். மறுபடியும் என்ன சொல்லுது? ஏ நான் அன்னைக்கு சாரி கேட்கறதா எந்திரிக்கலடா, நான் தப்பான நேரத்தில் எந்திரிக்கிறேன்டா, நான் வேற பேசுறதுக்காக எந்திரிச்சடா அப்படின்னு சொல்லி மறுபடியும் அதே தான் சொல்லி திருப்பி பேசிகிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு உண்மையாக மனசாட்சி தொட்டு சீரியஸாக சொல்கிறேன், ஒரு பிக் பாஸ் ஃபேனாக, பிக் பாஸ் மட்டும் பிக் பாஸ் மட்டும் பார்க்குற ஒரு ஃபேனாக, மற்ற முத்து, ராணவ, மஞ்சரி, சௌந்தர்யா, பவித்ரா ஜனனி இந்த எந்த ஃபேனும் இல்லாமல் மனசில் கையை வச்சு உண்மையிலே சொல்லுங்கள், சௌந்தர்யா க டைட்டில் வின்னராகவோ இல்லை ரன்னராகவோ இல்லை டாப் டூக்கோ டாப் த்ரீக்கோ இல்லை டாப் ஃபைவ்க்கோ டிசர்வான ஒரு பிளேயர் நீங்கள் நினைக்கிறீங்களா? பவித்ரா ஜனனியும் சௌந்தர்யாவும் கம்பேர் பண்ணும்போது சௌந்தர்யா ஒரு டாப் த்ரீ டாப் ஃபைவ்க்கு இல்லை டைட்டிலுக்கு டிசர்வான பிளேயர் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லைன்னாலும் உங்களோட ஒப்பீனியன் என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரே நைட்டு ரெண்டு விஷயம் நடக்குது. அடுத்தவனோட கவலையை நினச்சி கவலைப்படுற ஒரு பொண்ணு அந்த பக்கம், ஆனால் ஓட்டு விழுக மாட்டேங்குது. இன்னொருத்தனை எப்படா கவுக்கலாம், என்ன வேணால் பண்ணலாம். இத்த இதுலேயும் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, ஜாக்லினை ஃப்ரெண்டு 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 ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு, ஆனால் மத்தியானம் நீ சொல்கிற அவள் பண்ணுறதுலாம் அவ்வளோ கேவலமாக இருக்குது, அவ அவள் அவ்வளோ இது பண்ணுறான்னு சொல்லி அன்சிதாவோட சேர்ந்துக்கிட்டு முத்துக்குமரன்ட்ட நீ ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்க. முத்துக்குமரனும் வேறு வழி இல்லாமல் கேட்டுட்டு இருக்காப்ல. நீ உட்காந்து நீ ஃப்ரெண்டாவது வெங்காயமாவது அதெல்லாம் வெளியில் இங்கே கேமு தான் அப்படிங்கிற மாதிரி உன் தேவைக்கு என்னென்ன தேவையோ மாற்றி பேசிட்டு இருக்க. இதுலேருந்தே நீ யாருங்கிறது தெரிஞ்சு போச்சு, சரிங்களா? ஸோ சௌந்தர்யாவை தயவு செஞ்சு சொல்கிற மக்களே, சௌந்தர்யா கொஞ்சம் கூட டிசர்வ் இல்லாத ஒரு பிளேயர். இந்த கேமுக்கும் பிக் பாஸுக்கும் கொஞ்சம் கூட தகுதியே இல்லாத ஒரு பிளேயர். தயவு செஞ்சு பவித்ரா ஜனனிக்கு கொஞ்சம் ஓட் பண்ணுங்க. ஏன்னா ரொம்ப பாட்டமில் இருக்காங்க. அவங்களோட எஃபர்ட்டுக்கும் மனசாட்சி தொட்டு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அந்த ராஜா ராணி டாஸ்க்காக இருக்கட்டும், அதுக்கப்புறம் நடந்த டாஸ்க்காக இருக்கட்டும், கேப்டன்சி டாஸ்க்லையாக இருக்கட்டும், இப்போ நடந்த ஸ்கூல் டாஸ்க்லையாக இருக்கட்டும், இந்த போன வாரம் நடந்த டாஸ்க்கு, இப்போ நடந்த இந்த வாரம் நடந்த டாஸ்க்கு, இந்த task physical task, mental task, எந்த டாஸ்க்காக இருந்தாலும் அடித்து பிரித்து எரிஞ்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். டாஸ்க்குன்னு வந்து அன்னியன் மோடு தான். ஓப்பனாக சொல்லணும்னா டாஸ்க்கு கேம் விளையாட தான் வந்திருக்கேன், கேம்னு வந்து அன்னியன் மோடில் தான் நான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேம் வந்து விளையாண்டுட்டு இருக்காங்க. ஸோ உங்களை உங்களுக்கு தெரியும் மக்களே, உங்களுக்கு தெரியும், சரிங்களா? நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு தெரியும். ஸோ உங்களோட ஒப்பீனியன், நீங்கள் ஓட்டு யாருக்கு போடணும்னு நினச்சிங்களோ போடுங்க. பட் எனக்கு கொஞ்சம் ரொம்பவே வருத்தமாக இருக்குது. ஏன்னா இப்படி தேவையில்லாமல் உட்காந்து அடுத்தவனை போர்ட்ரேட் பண்ணி பேசிகிட்டு இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விதத்தில் ஓட்டு விழுந்துட்டு இருக்கு, எதில் எந்த விதத்தில் விழுகுதுன்னு தெரியல. ஆனால் அஞ்சு பவித்ரா தண்ணி மாதிரி ஆட்கள், மஞ்சரி மாதிரி ஆட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டிங் டவுனாக போகுது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு, சரிங்களா? ஸோ உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு நான் கேட்ட கேள்வி, மஞ்சரி சௌந்தர்யா சாரி சௌந்தர்யா வந்து டிசர்வ்டா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. பவித்ரா ஜனனியை பற்றின உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thank you, thanks for வாட்சிங். பை.